நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பாலாஜி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் எனக்கு ரெண்டு சன்னுங்க.
சரி,
பெரியவருக்கு மேரேஜ் முடிஞ்சு அவர் பெங்களூரில் சொந்த வீட்டில் இருக்கார் அங்கே. இவர் வந்து செகண்ட் சன்னுங்க.
ஓகே, சரி
இவர் வந்து கோயம்புத்தூரில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாருங்க.
சரி,
அகமுடியார் முதலியாருங்க. என்ன முதலியாரில் இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ஓகே, ரைட்டு. சொல்லுங்கள் சிவகுமார்.
பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் தாங்க.
சரி
காலேஜும் நான் கோயம்புத்தூரில் தான் முடித்தேன். பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன்.
சரி
இங்கே கோயம்புத்தூர் இன்ஃபோவிஷன் கீரநத்தம் டைடல் பார்க்கில் நான் ஒர்க் பண்ணுறேங்க.
சரி,
ஸோ டீம் லீடராக இருக்காங்க.
ஓகே.
ஸோ நான் எதிர்பார்க்குறவங்களும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் செட்டில் ஆகிற மாதிரி இருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப இதாக ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கோயம்புத்தூரில் செட்டில் ஆகக்கூடிய பெண், படித்த பெண்ணாக இருக்கணும். வேலைக்கு போகிறது போகாது அவங்களோட இஷ்டம்.
வேலைக்கு போகிறது போகாதான் அவங்க விருப்பங்க. ஆமாங்க.
Right, okay.
அப்போ
சிவகுமாருக்கு சிறந்த மனைவி வரணும்னு kalyanamalai Sun T V நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். ஓகே, நல்ல மருமகள் வருவாங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க.
நன்றிங்க.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஓகே, நன்றி சார்.
சிவகுமார் பாலாஜி, வயது முப்பத்தி ஒன்று, பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். டீம் லீடராக கோவையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சிவகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine two five four eight nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் கார்த்திக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் double nine five nine four zero. B Tech மேலும் M B A முடிச்சுட்டு பெங்களூரில் மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்ட்டாக இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. கார்த்திக் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் Dr. Anushka இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine six six four two five. M B B S முடிச்சுட்டு M D பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. Dr. Anushka விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஒன்பது, பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் மேலும் எம்எஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். கனடாவில் ப்ராஜெக்ட் லீடாக பணியில் உள்ளவர். பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஒன்பது வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் தனக்கு இணையான குடும்பத்திலிருந்து பிடெக், எம்எஸ் அல்லது எம்பிஏ படித்த நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine four zero four double one one two five.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் மனிஷா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கணேசன், நீங்கள் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள், குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. மொதல் பொண்ணு பேர் மனிஷா.
சரி.
இரண்டாவது பொண்ணு பேர் ஐஸ்வர்யா.
சரி.
மனிஷா வந்து எம்பிஏ கோல்டு மெடல்.
சரி.
நாங்கள் வந்து கோய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொங்கு வேளாளர் பகுதியை கவுண்டர் இனத்தை சேர்ந்தவருங்க.
சரி.
கவுண்டர் இன பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்ருக்குறேங்க.
சரி.
மா படித்த மாப்பிள்ளை, பாரம்பரியமான குடும்பம், கண்ணியமான மாப்பிள்ளை எதிர்பார்த்துட்ருக்குறேங்க.
ஓகே, மனிஷாவுக்கு சிறந்த கணவன் உடனடியாக அமைந்துருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வாழ்த்துக்கள் சார்.
ஓகே.
G Manisha, வயது இருபத்தி எட்டு, பிஎஸ்சி எம்பிஏ முடித்தவர். மார்க்கெட்டிங் மேனேஜராக கோவையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனே எதிர்பார்க்கிறார். மனிஷா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine eight six four double eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
உங்கள் கனவுகளை நனவாக்கிடும் சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் பத்மபிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் double nine nine zero nine three. B E மேலும் யூஎஸில் எம்எஸ் முடிச்சுட்டு பிஸ்னஸ் அனாலிஸ்டாக நியூயார்க் பஃபலோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. பத்மபிரியா எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் செல்வ கணேசன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven six three four zero. B E முடிச்சுட்டு சென்னையில் சாஃப்ட்வேர் குவாலிட்டி லீடாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. செல்வ கணேசன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று மதுரை தல்லாகுளம் லக்ஷ்மி சுந்தரம் ஹாலில் நம்ம ஊர்ல கல்யாண மாலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.